ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஹார்ட்ஒர்க் டிஎன்பிசியிலேருந்து இன்றைக்கி நோபல் ப்ரைஸ் வந்து யார் யாருக்கு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வித் ஷார்ட்கட்டோட பார்க்கலாம். டெய்லி ஒரு CURRENT AFFAIRS வந்து போடுறேன். எக்ஸாமுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் மட்டும்தான் போடுறேன். இதை மட்டும் படிச்சுட்டு போங்க. கண்டிப்பாக ஈஸியாக வந்து நம்ம மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம். சரியா? இப்போ நோபல் ப்ரைஸு யார் யாருக்கு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பார்க்கலாமா? இதோட பிடிஎஃப் வேணும் அப்படின்னா என்னோட டெலகிராம் சேனலில் நான் அப்லோட் பண்ணுறேன், போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. சரி வாங்க நோபல் ப்ரைஸ் பார்க்கலாம். நோபல் ப்ரைஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த வருஷத்துலேருந்து நோபல் ப்ரைஸ் கொடுத்துட்டு வராங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றுலேருந்து நோபல் ப்ரைஸ் கொடுத்துட்டு வராங்க. சரி, ஒவ்வொரு வருஷமும் எத்தனை துறைக்கு நோபல் ப்ரைஸ் கொடுப்பாங்க அப்படின்னா ஆறு துறைக்கு என்ன பண்ணுவாங்க, நோபல் ப்ரைஸ் கொடுப்பாங்க. சரியா? ஆறு துறைகளை தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு வருஷமும் ஆறு துறைக்கு நோபல் ப்ரைஸ் கொடுப்பாங்க. அதே மாதிரி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் யார் யாருக்கு நோபல் ப்ரைஸ் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சரி, எந்த ஆறு துறையை தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பாருங்கள், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உடலியல் மற்றும் மருத்துவம். உடலியல் மற்றும் மருத்துவம் யார் அப்படின்னா கேத்தலின் கரிகோ, ட்ரூ வைஸ்மன். உடலியல் மற்றும் மருத்துவத்துக்கு யார் நோபல் ப்ரைஸ் வாங்கினாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா கேத்தலின் கரிகோ மற்றும் ட்ரூ வைஸ்மன். இவங்க ரெண்டு பேர்த்துக்கு தான் மருத்துவத்துக்கும் உடலியலுக்கும் வந்து நோபல் ப்ரைஸ் கொடுத்தாங்க. எதுக்காக கொடுத்தாங்க அப்படின்னா கொரோனா காலத்தில் எம்ஆர்என்ஏ தடுப்பூசியை ஓகேவா கண்டுபிடிச்சி கொடுத்ததுக்காக, கொரோனாக்கு எதிராக எம்ஆர்என்ஏ தடுப்பூசியை கண்டுபிடிச்சி கொடுத்ததுக்காக தான் இவங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோபல் ப்ரைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சரி, இது சும்மா என்னன்னு பார்த்துக்கோங்க. நோபல் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உடலியல் மற்றும் மருத்துவத்துக்கு யார் கொடுத்தாங்க அப்படின்னா கேத்தலின் கரிகோ. சரியா? எப்படி இதை எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருத்துவம். சரி, மருத்துவம்னாலே உடலை தான் பண்ணுவாங்க, உங்களுக்கே தெரியும். ஒரு வயசானவங்க பண்ணுறாங்க, ஓகேவா? ஒரு ட்ரூ, ஓகேவா? மருத்துவம்னாலே நமக்கு ட்ரூவாக இருக்கணும், ஓகேவா? ஒரு பாயிண்ட் என்னென்னா ட்ரூவாக இருக்கணும். அதுக்கப்புறமேட்டு இருந்துட்டு ஓகேவா கத்திலாம் வச்சு தான் பண்ணுவாங்க, கத்திலின், ஓகேவா? கத்திலின்னு சொல்லி, ஓகேவா? ட்ரூவாக இருக்கணும். மருத்துவம் பண்ணுறவங்க ட்ரூவாக இருக்கணும். கத்திலாம் வச்சு தான் மருத்துவம் பண்ணுவாங்க. ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாமா? உடலியல் மற்றும் மருத்துவம். மருத்துவத்துக்கு நோபல் ப்ரைஸ் வாங்கினவங்க யார்? மருத்துவம் பார்க்குறவங்களே ட்ரூவாக உண்மையாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் கத்தி வச்சு தான் மருத்துவம் பார்ப்பாங்க. அப்போ கேத்தலின் கரிகோ, ட்ரூ வைஸ்மேன், ஓகேவா? ஷார்ட்கட் ஈஸியாக புரியுதா? நெக்ஸ்ட் பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இயற்பியலுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்த்தோம், மருத்துவத்துக்கு வந்து பார்த்தோம். அடுத்தது இயற்பியலுக்கு யார் நோபல் ப்ரைஸ் வாங்கினாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபியர் அகஸ்டனி, ஆன் லூயேர், அதுக்கப்புறம் ஃபெர்னஸ் கிரலஸ், ஓகேவா? ஃபெர்னஸ் கிரலஸ். சரி, எதுக்காக அப்படின்னா அணுக்கள் மற்றும் மூலக்கூறுகள் இருக்கும் எலக்ட்ரானோட இயக்கத்தை இவங்க எல்லாம் ஆராய்ஞ்சிக்காக தான் என்ன பண்ணாங்கன்னா இவங்களுக்கு வந்து இயற்பியலுக்கு நோபல் ப்ரைஸ் கொடுத்தாங்க. சரி, இதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இயற்பியலுக்கு நோபல் ப்ரைஸ் யார் யாருக்கு கொடுத்தாங்க? பியர் அகஸ்டனி, ஆன் லூசியர், ஃபெர்னஸ் கிரலஸ். சரி, இது எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா ஃபிசிக்ஸ்னாலே தெரியும் ஃபியர் ஆகும், ஓகேவா? ஃபிசிக்ஸ்னாலே தெரியும் ஃபிகர் ஆகும். எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்க? ஃபிசிக்ஸ்னா ஃபிசிக்ஸை பார்த்தாலே ஃபியர் ஆகுது. சரியா? ஓகேவா?
அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து படித்தாதான் என்னென்னா ஃபிசிக்ஸ் வந்து ஞாபகம் இருக்கும், இல்லைன்னா புரியாது. ஃப்ரெண்ட்ஸ் இருக்கா, ஃப்ரெண்ட்ஸ்ன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஃப்ரெண்ட்ஸு. சரியா? லூஸ் ஆகிட்டாங்க, ஃப்ரெண்ட்ஸோடு படிச்சுட்டு லூஸ் ஆகிட்டாங்க. ஃபிசிக்ஸ்னால் ஃபியர் ஆகும், அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோடு படித்து லூஸ் ஆகிட்டாங்க. சரியா? பாருங்கள், ஃபியரு, லூசியரு, அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸு. ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாமா? அப்போ ஃபியர் அகஸ்டனி, ஃபியர் ஆகுது, ஆன் லூசியர் ஃபிசிக்ஸ் படித்து லூஸ் ஆகிட்டாங்க, ஃப்ரெண்ட்ஸ் கிரலஸ் அவங்களும் ஃப்ரெண்ட்ஸும் ஆகிட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? அடுத்தது வேதியியல். வேதியியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேதியியலுக்கு யாருக்கு நியூ நோபல் பிரைஸ் கொடுத்தாங்க அப்படின்னா லூயி ப்ரூஸ், அலெக்சி எக்கிமோ, மௌனங்கி பவன்டி. இவங்களுக்கு எதுக்காக நோபல் பிரைஸ் கொடுத்தாங்க அப்படின்னா குவாண்டம் புள்ளிகளோட கண்டுபிடிப்பிற்காக தான் இவங்களுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வேதியியலுக்கு நோபல் பிரைஸ் கொடுத்துருப்பாங்க. சரி, இது எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா ஓகேவா, லேபில் என்ன பண்ணுறாங்க, ஜூஸ் வந்து கொடுக்குறாங்க. சரியா? லேபில் என்ன பண்ணுறாங்க, ப்ரூஸ்னா ஜூஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஜூஸ் வந்து கொடுக்குறாங்க. அலெக்சி எக்கிமோ, சரியா, பவன்டி ஒரு வண்டியில் வந்து வராங்க. ஒரு வண்டியில் எக் எக்கிமோனா எக்மோர் ஞாபகம் வச்சுக்கோங்க. எக்மோரில் வந்து ஒரு ட்ரெயினில் வந்து வராங்க, அப்படியே ஜூஸ் குடிச்சிக்கிட்டே. சரியா? அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பவன்டி, மௌனங்கி பவன்டி, அலெக்சி எக்கிமோ, லூயி ப்ரூஸ். சரியா? வண்டியில் எக்மோர் ரயிலில் ஜூஸ் குடிச்சிட்டே வராங்க அப்படின்னு சொல்லி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ப்ரூஸ்னா ஜூஸு. இப்போ வேதியியல் அப்படின்னா லூயி ப்ரூஸ், அலெக்சி எக்கிமோ, மௌனங்கி பவன்டி. இந்த பேர்லாம் உங்களுக்கு வந்து மைண்டில் ஏறவே ஏறாது. எத்தனை டைம் படிச்சிங்கனாலும் நமக்கு ஷார்ட்கட் தான் அங்கே கை கொடுக்கும், பார்த்தாலே போட்டுடலாம். அடுத்தது பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இலக்கியத்துக்கு நோபல் பிரைஸ் யார் வாங்கியிருப்பாங்க அப்படின்னா ஜான் போஸ்லே. இலக்கியத்துக்கு நோபல் பிரைஸ் யார் வாங்கினாங்க? ஜான் போஸ்லே. சரி, எதுக்குப்பா இவங்களுக்கு வாங்க கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்னோடு பரந்துபட்ட எழுத்துக்களின் மூலம் இதுவரை பேசப்படாத கருத்துக்களை வெளிக்கொண்டு வந்ததற்காக இவங்களுக்கு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இலக்கியத்துக்கான நோபல் பிரைஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. யாருக்கு அப்படின்னா ஜான் போஸ்லே. ஓகேவா? லக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இலக்கியம் அப்படின்னா லக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எங்கள் பாஸ் ரொம்ப லக்கி, போஸ்ன்றதை பாஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. எங்கள் பாஸ் ரொம்ப லக்கி. சரியா? அப்போ இலக்கியம் அப்படின்னா ஜான் போஸ்லே, இலக்கியம்னா லக்கி யார்? எங்கள் பாஸு. அப்போ ஜான் போஸ்லே. நெக்ஸ்ட்டு பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அமைதிக்கு நோபல் பிரைஸ் கொடுத்தாங்க. யாருக்கு அப்படின்னா நர்கீஸ் முகமதிக்கு. எதுக்காக அப்படின்னா ஈரானில் இருக்க பெண்கள் மீதான ஒடுக்குமுறைக்கு எதிராகவும் ஜனநாயகத்தை வந்து வலியுறுத்ததுக்காகவும் இவங்களுக்கு அமைதிக்கான நோபல் பிரைஸ் வந்து கொடுத்தாங்க. நோபல் பிரைஸ் எதுக்கு கொடுத்தாங்கன்னா நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா கூற்றுக்காரணத்தில் கொடுத்துட்டாங்கன்னா நம்ம வந்து மாட்டிக்குவோம். சரியா? அதுக்காக தான் அவங்களுக்கு எதுக்காக கொடுத்தாங்கன்னு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். சரி, அமைதின்னு வந்துருச்சு, இங்கேயும் மதின்னு வந்துருச்சு, ஈஸியாக போட்டுடலாம். அமைதி மதி, அப்போ நர்கீஸ் முகமதி. அமைதி மதி, அப்போ நர்கீஸ் முகமதி. ஓகேவா? அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பொருளாதாரம். பொருளாதாரத்துக்கு நோபல் பிரைஸ் யாருக்கு கொடுத்தாங்க அப்படின்னா கிளாடியா கோல்டின். எதுக்காக அப்படின்னா தொழிலாளரோட சந்தையில் பெண்கள் பங்குகள் புரிதலை மேம்படுத்தியதற்காக, தொழிலாளர் சந்தையில் பெண்களோட பங்குகளை மேம்படுத்தியதற்காக இவங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, பொருளாதாரத்துக்கான நோபல் பிரைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சரி, ஓகேவா? இப்போ பொருளாதாரம் அப்படின்னா பொருளாதாரத்தில் இப்போ உங்களுக்கு தெரியும் ஒரு கோல்டோட ரேட்டு எவ்வளோ விற்குது அப்படின்னு சொல்லி. ஓகேவா? அப்போ பொருளாதாரத்தில் கோல்டோட ரேட்டெல்லாம் ஏறிடுச்சு. அப்போ பொருளாதாரம் அப்படின்னா கோல்டு ஞாபகம் வரணும். சரியா? இப்போ அதிகமாக விற்கிறதே கோல்டு தான். அப்போ கிளாடியா கோல்டின். பொருளாதாரம் வந்தால் என்ன பண்ணும்? கிளாடியா கோல்டின். சரி, நோபல் பிரைஸ் நிறுவியவர் ஆல்பர்ட் நோபல். அதுக்கப்புறம் வழங்கும் நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோபல் பிரைஸ் எப்போ கொடுத்துட்டு வராங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றுலேருந்து கொடுத்துட்டு வராங்க. ஒவ்வொரு வருஷமும் ஆறு துறைகளுக்கு வந்து கொடுக்குறாங்க. சரி, இந்த நோபல் பிரைஸ் கொடுக்கணும்னு சொல்லி நிறுவியவர் யார் அப்படின்னா ஆல்பர்ட் நோபல் வந்து நிறுவியிருப்பார். நோபல் பிரைஸ் ஒவ்வொரு வருஷமும் எந்த நாடு கொடுக்குறாங்க அப்படின்னா ஸ்வீடன் நாடு தான் கொடுக்குறாங்க. சரி, இன்னொரு டைம் ஷார்ட்கட் சொல்கிறேன், ஞாபகம் வருது அப்படின்னு சொல்லி பாருங்க. பாருங்க, உடலியல் மற்றும் மருத்துவம். உடல் மருத்துவம்னா என்ன பண்ணுவாங்க? ட்ரூவாக பார்ப்பாங்க, கத்தி வைப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ கேத்தலின் கரிகோ ட்ரூ வைஸ்மேன். செகண்ட் பாருங்க, லேபுக்கு போனாலே ஃபியராக இருக்கும். அவனோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து போர் போய் போகிறான், அப்புறம் லூஸ் ஆகி வெளியே வரான். சரியா? ஃபியர் அகஸ்டினி, ஆன் லூயர், ஃப்ரெண்ட்ஸ் கிரன்ஸ் கிரலஸ். அதுக்கப்புறம் பாருங்கள், வேதியியல் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு எக்மோர் ரெண்டு ஒரு எக்மோர் ஓகேவா, ஒரு வண்டியில் எக்மோவு அது எக்கிமோவு அதுக்கப்புறம் ஜூஸ் குடிச்சிட்டு வராங்கன்னு சொல்லி சொன்னேன். லூயி ஃப்ரூஸ், அலெக்சி எக்கிமோ, மவனங்கி பவன்டி. அடுத்தது இலக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜான் போஸ்லே. இலக்கியம்னா ஜான் போஸ்லே. ஜான் லக்கின்னா என்ன சொன்னேன்? எங்கள் பாஸு ரொம்ப லக்கி அப்படின்னு சொல்லி சொன்னேன். அடுத்தது அமைதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா முகமதி, மதின்னு வந்துச்சு, அமைதி முகமதி. அப்போ என்னது? நர்கீஸ் முகமதி. பொருளாதாரம்னா என்ன சொன்னேன்? கிளாடியா கோல்டின். பொருளாதாரத்தில் இப்போ கோல்டோட ரேட்டு அதிகமாக விற்கிது. சரியா? அப்போ கிளாடியா கோல்டின். சரி, கொஷின் கேட்குறேன், ஞாபகம் வருதான்னு பாருங்கள். ஓகேப்பா, இப்போ நோபல் பிரைஸ் இருக்குல்ல, நோபல் பிரைஸ் வழங்கும் நாடு எந்த நாடு? சரியா? நோபல் பிரைஸ் எந்த நாடு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, எத்தனை துறைக்கு ஒவ்வொரு வருஷமும் நோபல் பிரைஸ் தேர்ந்தெடுத்து கொடுக்குறாங்க, எத்தனை துறைக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கொஷின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயற்பியலுக்கு யார் நோபல் பிரைஸ் வாங்கினாங்க? சரியா? இயற்பியலுக்கு யார் நோபல் பிரைஸ் வாங்கினாங்க? செகண்டு, இலக்கியத்துக்கு யார் நோபல் பிரைஸ் வாங்கினாங்க? இலக்கியத்துக்கு யார் நோபல் பிரைஸ் வாங்கினாங்க? அடுத்தது வேதியியலுக்கு யார் நோபல் பிரைஸ் வாங்கினாங்க? வேதியியலுக்கு யார் நோபல் பிரைஸ் வாங்கினாங்க? அடுத்தது மருத்துவத்துக்கு யார் நோபல் பிரைஸ் வாங்கினாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? இயற்பியல்னா என்ன சொன்னேன்? உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும்? Fear, friends, loose. இலக்கியம் அப்படின்னா லக்கி யார்? லக்கின்னு சொன்னேன். வேதியியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வண்டியில், கிமோ வண்டியில் என்ன பண்ணாங்க அப்படின்னா ஜூஸ் குடிச்சிட்டு போனாங்கன்னு சொன்னேன். மருத்துவம் அப்படின்னா ட்ரூவாக இருப்பாங்க, Katalin Kariko, Drew Weissman, Katalin Kariko சொல்லி சொன்னேன். அடுத்தது பொருளாதாரம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கிளாடியா கோல்டின், கோல்டுன்னு சொல்லி சொன்னேன் பொருளாதாரத்துக்கு. இன்னொன்று நம்ம என்ன விட்டோம்? அமைதி. அமைதினா என்ன வரும்? அம் மதினா என்ன வரும்? இங்கேயும் மதினில் முடியும். அப்போ நர்கீஸ் முகமதி. சரியா? ஓகேப்பா, thank you, thanks for வாட்சிங்.